MSV சொன்ன செய்தி ஒன்று, பட்டின பிரவேசம்னு ஒரு சினிமா வந்தது. அது பாலச்சந்தர் எடுத்ததுலேயே ஃபெயிலியர் படம். சிவச்சந்திரன்ற நடிகர்லாம் நடிச்சிருப்பார். அதில் ஒரு பாட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு வந்து பாப்புலரான பிறகு NT Ramarao அந்த பாட்டை கேட்டாராம். கேட்டுட்டு இது ஏன் படத்தில் இதே மாதிரி பாட்டு வேணும்னு கேட்டாராம். தெலுங்குலேயும் அந்த பாட்டு இருக்கான். அது ரொம்ப மெலோடியஸ் சாங். அதுக்கு மியூசிக் போட்டுட்டு MS Viswanathan இந்த நான தத்தகாரம்னு வாங்கல்ல, தானனா தானனா தானனா, இந்த தான தான தானனா அப்படி சொல்லியிருக்கிறாரு. எனக்கு சும்மாவே பாட வராது, மூக்கு வேறு சரியில்லை, நல்ல இருக்கிற ஆளுகள் எந்திரிச்சு போயிடக்கூடாது. தானனா தானனானே சொல்லியிருக்கிறாரு. அது பார்த்துட்டு அது ரொம்ப நீளமான ஒரு பல்லவி. கடும் கோபம் வந்துருச்சான் கவிஞருக்கு. டேய் விசு, என்னை என்னடா நினச்ச, போடுற தானாவுக்கெல்லாம் நான் பாட்டு எழுத முடியாது போடா அப்படின்றார். போயிட்டாராம். கொஞ்ச நேரம் கழித்து வந்திருக்கிறாரு. இவர் போய் கெஞ்சி இருக்கிறாரு, ஏய் நீ என்னையா கவிங்க, இதுக்கு எழுத முன்னால் முடியுமா, இது எழுதாமல் நீ விட்டுருவியா, நீ பெரிய ஆள்ல நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி அப்படி சண்டை போடுவாங்களாம். கடைசியில் நான் வேறு மாதிரி சொல்லவா அப்படின்ட்டு லால லால லாலலா அப்படின்னு இருக்கிறாரு. முதல்ல நானா போட்டார் இல்லையா, அப்போ கோவிச்சுக்கிட்டவர் லால லால லாலலான்னொன்னே வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவி இந்நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா. என்ன வரிகள்! வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா, ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் வீட்டிலா அவள் நெஞ்சின் ஏட்டிலா, சொந்தம் இருளிலா ஒரு பூவையின் அருளிலா, என்னிலா ஆசைகள் என்னிலா கொண்டதேன் அதை சொல்வாய் வெண்ணிலா. நான் வரியா. அதெல்லாம் எழுதி முடித்த பிறகு MSV சொன்னாராம், father in law, mother in law, son in law, daughter in law தவிர எல்லா லாவும் இங்கே இருக்கியா. எப்படி கவிஞர்கள்! திருநாவுக்கரசர் தேவாரம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே என்ன செட்டிநாட்டில் தேவாரம் திருவாசகமெல்லாம் தெரியாமல் இருக்காது. தமிழும் சைவமும் வளர்கிறது என்றால் அதற்கு பெரும் காரணம் செட்டிநாட்டு மக்கள். அதை ஒரு நாளும் மறக்க முடியாது. மொழியையும் சமயத்தையும் கண்ணாக வைத்து வளர்ப்பவர்கள். அதனால் உங்ககிட்ட அதை சொல்லும்போது யோசித்து தான் சொல்லணும். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆரொருவர் ஆடாதாரே.
அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பார் ஆர் கண்ணுதலார் காட்டாக்காலே. இது தேவாரம். இதை அப்படியே கொண்டு வந்து இந்த பாட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. அதில் ரொம்ப நல்ல வரி என்னென்னா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு சோகம் இருக்கும்னா, அவன் நிழலில் பார்த்தீங்கன்னா அதில் கூட சோகம் இருக்குமா. இப்படி ஒரு மனிதனை படம் பிடித்து காட்டுகிற வரியை கண்ணதாசனால் தான் எழுத முடியும். என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு, பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. அவன் நிறைய நேரம் தோற்று போகிறது யார்கிட்டன்றீங்க? தெரிஞ்சவங்கிட்ட தான். ஏன்னா பகைவர்கள்ட்ட நம்ம பயந்து பயந்து அவங்க கூட சண்டைக்கு நிற்கணும்னு இருப்போம். ஆனால் நண்பனையோ உறவையோ நம்பிடுவோம். அந்த நேரமெல்லாம் தோற்று போகிறோம், ஏமாற்றப்படுகிறோம் என்பதை பகைவரையும் நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. இதே மாதிரி இன்னொரு பாட்டு உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா, கண்ணை இமையே வெறுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும், தெரிந்தே கெடுப்பது பகையாகும், தெரியாமல் கெடுப்பது உறவாகும். இந்த ரெண்டையும் யோசிச்சு பாருங்க, என்ன செய்தி அது. நம்மளுக்கு தெரியாமலே கெடுத்துடுறோம் உறவு. நிறைய பேர் பிள்ளைகளை கெடுத்துருவாங்க தெரியுமில்ல. அதிக செல்லம் கொடுத்து பிள்ளையை கெடுப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியாது, நல்லது செய்கிறேன்னு நினைப்பாங்க. தெரிந்தே கெடுப்பது பகையாகும், தெரியாமல் கெடுப்பது உறவாகும்னு கண்ணதாசன் பாடல்களில் சமூக தத்துவம் அத்தனை இருக்குது, அத்தனை செய்திகள் இருக்குது. கம்பராமாயணத்தை நீங்கள் எந்த வகையில் தேடினாலும் கண்ணதாசன் பாடல்களை வந்து விரவி கிடக்கும். இப்போது ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்லைன்ட்டாங்க, கைகேயி வந்து நீ காட்டுக்கு போன்னு சொல்லிட்டா. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இப்போ கோபம் யாருக்கு வருது? லக்ஷ்மணனுக்கு வருது. சிங்கத்துக்கு போடக்கூடிய உணவை நாய்க்கு தருவார்களா அப்படின்னு சண்டைக்கு நிற்கிறான்.
தகப்பனே கிடையாதுன்றான் தசரதன், என் தகப்பனே கிடையாது. லக்ஷ்மணன் பரதனை நான் என்ன பண்ணுறேன் பாரு, கைகே என்ன பண்ணுறேன் பாருன்னு சண்டைக்கு நிற்கிறான். அப்போ ராமன் பேசும்போது ஒரு பாட்டு இருக்குது, நதியின் பிழை என்று நரும் புனல் இன்மை அற்றே பதியின் பிழையன்று பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழையன்று மகன் பிழையன்று விதியின் பிழை இதற்கு என்னை நீ வெகுண்டனை. இது கம்பன் பாட்டு. ராமன் சொல்கிறாரு, நதியில் தண்ணி இல்லைன்னா அது நதியோட பிழை இல்லை, மகன் பிழை இல்லை, மகன்ற பரதன், அப்பா பதியின் பிழை அன்று, அப்பா பிழை அல்ல, பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழை அன்று, நம்முடைய அம்மாவாக இருக்கிற கைகேயின் பிழை அல்ல, இது விதியின் பிழை. இது ராமன் சொல்கிறாரு. இதை அப்படியே கொண்டு வந்து தியாகம் படத்தில் சிவாஜி கணேசன் பாடுற பாட்டு இருக்கும், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் காட்சியமான ஒரு பாட்டு இருக்கும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். ரொம்ப அருமையான பாட்டு. இப்போ கம்பர் பாடல்களையும் எடுத்து அப்படியே அவர் கையாளுகிறார். இன்னொரு பாட்டு கம்பன்னால எதையும் சொல்லிடுறேன். பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மால் வண்ணம் நான் கொண்டு வாடுகிறேன்னு ஒரு எம்ஜிஆர் பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் பாட்டு தானே அது? பாசம். ஆமாம், எம்ஜிஆருக்காக பிபி ஸ்ரீனிவாஸ் பாடிய ஒரே பாட்டு அதுதான். பிபி ஸ்ரீனிவாஸ்னு ஒரு அருமையான பாடகர் இருந்தார். அவர் பாடின ஒரே பாட்டு எம்ஜிஆருக்காக பாடினது அதுதான், பால் வண்ணம் பருவம் கண்டு. மற்ற பாட்டெலாம் அவர் ஜெமினிக்கு தான் அதிகம் பாடியிருப்பார், சுமை தாங்கி அது இதுன்னு. இது முழுக்க முழுக்க கம்பனில் இருக்கிற பாட்டு. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம். அகலிகைன்னு ஒரு கல் கிடக்கும், அந்த வழியாக ராமன் நடந்து போவார். விஸ்வாமித்திரன் முன்னாடி கூட்டிகிட்டு போகிறாரு. இவர் காலில் இருக்கக்கூடிய துகள் டஸ்ட் பட்டோன்னே அகலிகை என்கிற அந்த கல் வந்து பெண்ணாக மாறி நிற்கும். இது ராமாயணத்தில் வர்றது. பார்த்தோன்னே அவர் சொல்கிற பாட்டு, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ. மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். மை வண்ணத்து அரக்கினா தாடகை, இருட்டாக இருக்கிற அரக்கி. மழை வண்ணத்து அண்ணல்னா கார்மேகம் போன்ற கரிய செம்மலாகிய ராமன். உன் கை வண்ணம் அங்கு கண்டேன். ஒரு அம்பு விட்டைய தாடகையை காலி பண்ணி அது கை வண்ணம். கால் வண்ணம் ஒரு கல்லை நீ பெண்ணாக்கினியே. இது கம்பன் பாட்டு. அதை அப்படியே கொண்டு வந்து பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மால் வண்ணம் நான் கொண்டு வாடுகிறேன். கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டேன் பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்னு அந்த அம்மா பாடும். அதில் கை வண்ணம்ன்றது அப்படியே வந்துடும்.
கம்பனை பற்றி எத்தனை பாடல்கள் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சும்மா ஒரு ஒரு வரி சொல்கிறேன். சார் ஏற்கனவே சொல்லிட்டார், கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலர் என்றானே கற்பனை செய்தானே. சுமித்ராவும் கமலஹாசனையும் நினச்சி பாருங்க, அப்படி ஒரு கண்ணாடி போட்டு சுமித்ரா இருப்பாங்க, பெரிய உருவமாக இருக்கும். கமல் சின்ன பையனாக இருப்பார். ஆனால் ஒரு ஒரு அந்த அந்த படம் ரொம்ப நல்ல படம் அது. அதில் வந்து கம்பன் ஏமாந்தான்னு அவர் அது அது எஸ்பிபி குரலில் கேட்கணையா, அதெல்லாம் சுகம்யா. அது அந்த நேரம் இரவில் எப்போவாவது நேரம் இருந்தால் கண்ட டிவியும் பார்க்காம கண்ணதாசன் பாட்டு கேளுங்க, கனவு இல்லாத தூக்கம் வரும். ஒருவேளை கனவுல கண்ணதாசன் வந்தார்னா உங்களுக்கு யோகம்னு நினச்சிக்கங்க. கம்பன் ஏமாந்தான், அது அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள், பழைய படம், அன்னைன்னு நினைக்கிறேன், அன்னை பானுமதி படம், அந்த படம். அடுத்தது கம்பன் மகனாக நான் மாற வேண்டும், கன்னி தமிழால் உன் எழில் கூற வேண்டும், என் மகராணி மலர்மேனி செம்மாங்கனி உன் மடி மீது குடியேற இளைப்பாறவான்னு ஒரு உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேலையில்னு ஒரு பாட்டு, அதுவும் கமல் பாடுவார். அப்புறம் ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி, மிதிலையின் மைதிலி அது. அப்புறம் வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ, எத்தனை கொண்டு வர்றார் பாருங்க. அப்புறம்